Hi viewers, welcome to Chinnakka Samayal. இப்போது நல்ல ஒரு சீசனுங்க. தக்காளி எல்லாம் ரொம்ப மலிவு விலைக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மலிவு விலையில் கிடைக்கும்போது நம்ம தக்காளியை நிறைய வாங்கி இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், தக்காளியெல்லாம் எடுத்து நல்லா அலம்பிட்டு பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்துக்கிட்ட தக்காளியை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா நிறைய தண்ணி வரும் தக்காளியில் இல்லையா? அதனால் கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், இப்போ காயிற வெயிலுக்கு ஒரு மணி நேரம் வச்சாலே போதுமானது. அந்த தக்காளி அந்த சாஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு நமக்கு சுண்டி வெறும் தக்காளியாக கிடைக்கும். அப்போ நமக்கு வதக்கும் போது கொஞ்சம் கொஞ்சன்றதை விட ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தக்காளி இந்த தக்காளி அரிஞ்ச தக்காளியை பிளேட்டில் அப்படியே போட்டு வெயிலில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காய விடுங்க. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து இப்போ அதுக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா பூண்டு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் பூண்டு வந்து உரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். தோலையெல்லாம் உரிச்சிட்டு பூண்டு பல் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வெந்தயம், பாதி பூண்டு வந்து நசுக்கி அதாவது கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேங்க. இது வந்து வெந்தயமும் மிளகாதுவும் காஞ்ச வறுத்து எடுத்து உடைச்ச தூள், வெந்தயத்தூள், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், அந்த சட்னிக்கு தேவையான உரப்புக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் இது எடுத்துக்கிறோம். உடச்சிட்டுல நல்ல எண்ணெய் காயட்டுங்க. தேவையான அளவுக்கு எண்ணெயை இப்போவே விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் இல்லைன்னா கல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இல்லைன்னா கண்டிப்பாக கல்லெண்ணெய் போட்டு நான் எண்ணெய் நல்லா காஞ்சதுமே அந்த முழுமையாக இருக்கிற பூண்டு பல், இந்த பூண்டு பல்லை போட்டு நல்லா வதக்கிடலாம். பூண்டு பச்சை வாசம் வரக்கூடாது. ஓரளவுக்கு அப்படியே வந்து ஒரு மாதிரி கோல்டு கலரில் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி திரும்ப நிறம் மாறும். ஒயிட் கலர்லேருந்து ஓரளவுக்கு நிறம் மாறும். அந்த அளவுக்கு நல்லா நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வெந்தயம், வெந்தயம் அதிகம் வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சமாக அந்த வெந்தயம் ம வாசம் மணக்கணும். வெந்தயம் ப்ளஸ் காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் நமக்கு எவ்வளவு தேவையோ, அதாவது சட்னிக்கான உரை உரப்பு காரம் எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மிளகாத்தூள் மிளகா சாரி மிளகா போட்டு நல்லா வறுத்துடலாம். இப்போது இந்த மொத்தமாக எடுத்து வச்சுன்னு இருக்கேன் ஒரு அஞ்சு கிலோ தக்காளி இருக்கும். அதுக்கு கொஞ்சமாக வந்து புளி, அதிக புளி போட வேண்டாம், ஏற்கனவே தக்காளியில் புளிப்புத்தன்மை அதிகம். அதனால் கொஞ்சமாக புளி போட்டு புளி, காஞ்ச மிளகாய், வெந்தயம் இதெல்லாம் நல்லா வறுத்துருவோம். ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா வந்து அதாவது அந்த பூண்டோட நிறம் மாறி அந்த மிளகாவோட வறுவறுப்பு தன்மை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி இருக்குது இல்லையா, வெயிலில் காய வச்சு முடிஞ்ச வரைக்கும் எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். அதாவது தக்காளி இது என்ன கொஞ்சமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்னொரு த இன்னும் ஒரு பிளேட்டு ரெண்டு பிளேட் வருதுங்க. ஒரு அஞ்சு கிலோ தக்காளிக்கு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அஞ்சு கிலோ தக்காளியை எடுத்து நல்லா போட்டு வதக்கிடலாம். ஏற்கனவே வெயிலில் காய வச்சு அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போது அந்த மொத்த நறுக்கின மொத்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கலாம். அதாவது இதுக்கு கண்டிப்பாக ரொம்ப நேரம் தேவைப்படும்.
முடிஞ்ச ரொம்ப பொறுமையாக இதை செய்யணும். அந்த மாதிரி ரொம்ப பொறுமையாக நம்ம செய்யும்போது இதை ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா கண்டிப்பாக ஒரு ஆறு மாதத்துக்கு, அதாவது குறைஞ்சது ஒரு மூணு மாதம் வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு தக்காளி ஊறுகாய் தான் இப்போ பண்ணின்னு இருக்கோம். நல்லா விடுங்க. அந்த ஈரத்தன்மையெல்லாம் சுத்தமாக இறுகட்டும். தக்காளிங்கிறதே இல்லாமல் அந்த ஈரத்தன்மை இறுகி தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக ரொம்ப இதுவாக வந்து வணக்கி விட்டுக்கிட்டே இருப்போம். அந்த பூண்டு பல், வெந்தயம், காஞ்ச மிளகாய் இதனுடைய ப்ளஸ்ஸே வந்து இதுதான். நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு விட்டோம்னாக்கா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வெளியே வரும்ன்றதுனால தான் நல்லா மூடி போட்டு வேக விட்டோம். பாருங்கள், தண்ணி வந்து தலை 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 தலைன்னு தண்ணி இருக்குது. இந்த தண்ணி சுத்தமாக இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நம்ம சுண்ட வைக்கணும். அந்த அளவுக்கு எரிய விட்டு நம்ம தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வத வதக்கிக்கிட்டே இருப்போம் தக்காளியை. தக்காளி அந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குது. நமக்கு தண்ணியே தேவைப்படாது. இந்த சட்னியை இப்போ இந்த ஊறுகாய்க்கு பார்த்திங்கனாக்கா சுத்தமாக நம்ம வந்து தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இது வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே வந்து பூர்ணம் பூத்துரும். மேலாப்பில் அப்படியே வந்து வந்து பூஞ்சைகள் உட்காந்துரும். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த தண்ணி அப்படியே இருந்தால். அதனால் தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா இறுக நல்லா டைட்டாக வதக்கி எடுக்கலாம். தக்காளியை வந்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ இந்த தக்காளி நம்ம வதக்கி எடுத்து இது மட்டுமே இல்லை, வதக்கி எடுத்த இந்த தக்காளியை பார்த்திங்கனாக்கா இந்த இந்த மசாலாவை வந்து நல்லா ஆற விட்டுடணும். ஆமாம், இது வந்து அப்படியே இதுதான் ஊறுகான்னு கிடையாது. இது வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கிறதுக்கோ இல்லை ஆட்டுக்கல்லில் ருப்பி எடுக்கிறதுக்கோ தேவையான கலவை. தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து உப்பு அதுக்கு தேவையான அளவுக்கு இதிலே போட்டுருங்க. அதிகமாக போட்டுற வேண்டாம். ஏன்னா நம்ம இன்னும் வந்து அந்த மொத்த தண்ணியும் ட்ரை ஆகிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப இறுகி அந்த தக்காளி எல்லாம் வந்து அப்படியே வெறுமனே எண்ணெய் பிரிஞ்சு நிற்கணுன்ற சூழ்நிலை வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். அதனால் உப்பு வந்து ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. தேவைக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ நம்ம வதக்கின அந்த தக்காளி அந்த தண்ணி எல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு அப்படியே நிற்கிது. இப்போது இந்த தருணம் பார்த்திங்கனாக்கா அருமையான ஒரு பதமான ஒரு சூழ்நிலை. இப்போ இப்படி இருக்கட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டோம். ரொம்ப ட்ரையாகவும் ஆயிடுச்சு. இப்போ இந்த ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே நம்ம ஆற விட்டுருவோம். எவ்வளோக்கு எவ்வளோ அவ்வளோ சில்லுன்னு ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப மொழு மொழுன்னு அடிக்க வேண்டாம். ஒரு எழுபது பர்சன்ட் அடித்தா போதும். அதாவது குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி. அப்போ தான் சட்னி சாப் அந்த ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப மொழு மொழுன்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம பூண்டு வேறு போட்டிருக்கோம் இல்லையா, வழவழப்பாக இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ இந்த மிக்சியில் போட்டு எடுத்து வச்ச அந்த கலவையை நம்ம இப்போ ஊறுகாவாக பண்ண போகிறோம். அதுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு நல்ல எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. பொடியாக நறுக்கின பூண்டை நல்லா வறுத்துடலாம். பொடியாக நறுக்கின பூண்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு தேவைக்கு கொஞ்சமாக மிளகாய் கிள்ளி போட்டு கிள்ளி மிளகாய் கொஞ்சம் போட்டுட்டோம். இந்த நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெந்தயத்தூள், அந்த வெந்தய வறுத்த வெந்தய பொடி இதையும் போட்டு நல்லா வணக்கியாச்சு. இப்போ நீங்கள் தேவைப்பட்டால் நம்ம எல்ஜி பெருங்காயத்தூள் கூட போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, இல்லை கட்டி இடித்து கூட தூளாக பயன்படுத்திக்கலாம். நல்லா வறுத்துட்டோம். இப்போ வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த வாசம் இப்போவே தெரிஞ்சிடும், அந்த ஊறுகாவோடைய மணம் என்னவா இருக்குன்னு சொல்லி. நம்ம வழக்கமாக மாங்காய்க்கெல்லாம் ஜீரகம் பயன்படுத்துவோம். நம்ம இதுக்கு ஜீரகமெல்லாம் பயன்படுத்தலை, வெந்தயம் மட்டும்தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். ஸோ வெந்தயத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து எடுத்த அந்த கலவை, ஊறுகாய்க்கான அந்த கலவை இருக்கு இல்லையா, தக்காளி, இப்போ அதை அப்படியே எடுத்து கொட்டிடும். இப்போ அப்படி நான் வந்து சின்ன கடாயில் வச்சுட்டேன். இன்னொரு ஜாரில் மறுபடியும் பிடிச்சி நம்ம அரைக்கணும். ஏன்னா அஞ்சு கிலோ தக்காளி, அதனால் நான் கடாயை மாற்றிக்கிறேன். ஏன்னா இந்த கடாயில் வந்து கண்டிப்பாக இன்னொரு ஜார் பிடிக்காது. அதனால் கடாயை மாற்றிட்டோம்னாக்கா நம்ம இன்னொரு முறை மறுபடியும் இருக்கிறத மீதியம் இருக்கிறதையும் அடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம அடித்து எடுத்து மிக்சியில் அடித்து எடுத்த இந்த கலவையை சுத்தமாக தண்ணியே இல்லாமல் ரொம்ப ட்ரையாக ரொம்ப திக்காக கொண்டு வந்து ஊறுகாய் பதத்துக்கு கொண்டு வந்து நிற்க வைக்க போகிறோம். அப்போ நம்ம எவ்வளவு நேரம் அதை நம்ம கொதிக்க விடணும், எவ்வளவு நேரம் நம்ம கொதிக்க விட்டால் அது சுண்டி இறுகி நமக்கு ஊறுகாயாக கிடைக்கும். அப்போது அது செய்கிற வரைக்கும் நமக்கு முடிஞ்ச வரைக்கும் பொறுமை கண்டிப்பாக தேவை. இப்போ பாருங்கள், பெரிய கடாயில் வச்சுட்டேன். இப்போ மீதம் இருந்ததையும் அடித்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அடி பிடிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் தீ கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கட்டும். நம்ம தீயை வந்து ஃப்ளேமில் வச்சுட்டு இருந்தோம், மெதுவாக வச்சுட்டு இருந்தோம்னாக்கா ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாக இருக்கும் அடுப்படியில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தீ இருக்கட்டும். அடி பிடிக்காமல் நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த ஈரத்தன்மை நிறம் எல்லாமே மாறி நிற்கும். மாறி அப்படியே வந்து ஊறுகாயோடைய பதத்துக்கு நம்ம பயன்படுத்தின எண்ணெய்கள் எல்லாம் பிரிஞ்சு நிற்கும். தக்காளி அப்படியே சுருங்கி எண்ணெய் பிரிஞ்சு நிற்கும். அருமையான ஒரு தக்காளி ஊறுகாய் வந்து செம்ம ச டேஸ்ட்டாகவும் மாசாகவும் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு சரியான பதத்தில் வந்து நிற்குங்க. இப்போ இது பார்த்திங்கனாக்கா அருமையாக இருக்குது. இப்போ டேஸ்ட்டு மட்டும் பார்த்துக்கோங்க, உரப்பெல்லாம் பக்காவாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நிறைய காய்ச்ச மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துட்டு இந்த த இந்த சூழ்நிலை போதுமானது. ரொம்ப இறுக விட்டாலும் கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் இது போதுமானது. அருமையான ஒரு தக்காளி ஊறுகாய் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த தக்காளி ஊறுகாய் வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நல்ல ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணிடுங்க. நமக்கு என்ன பயன்படுத்துறதுக்கு தனியாக ஒரு பாட்டில் ஒரு பாக்ஸ்லேயும் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இது வந்து ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சிடலாம். தேவைக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அல்லது வீக்லி ஒன்ஸ் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு மாதம் ரெண்டு மூணு மாதம் தரும். உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக்.